வணக்கம், நான் உங்கள் இனிய நண்பன் வேலாயுதம் அஸ்வின் பேசுகிறேன். நமது கம்பெனியின் பெயர் வேலாயுதம் அஸ்வின் ஃபினான்சியல் மற்றும் ப்ராப்பர்ட்டி கன்சல்டன்ட்ஸ். வீடியோவிற்குள் போகும் முன் அவசரமாக ஆள் சேர்ப்பு அறிவிப்பு. வீட்டிலிருந்தும் வேலை செய்யலாம். எங்கள் சென்னை அலுவலகத்தில் பின்வரும் பதவிகளுக்கு ப அவசர அடிப்படையில் பணியமர்த்த உள்ளோம். வாடிக்கையாளர் தொடர்பு அதிகாரிகள், கஸ்டமர் ரிலேஷன் ஆஃபீஸர்ஸ், வங்கி ஏல சொத்துக்களுக்கு மீட்பு அதிகாரிகள், ரெக்கவரி ஆஃபீஸர்ஸ், டெலிமார்க்கெட்டிங், புதியவர்கள், அனுபவம் வாய்ந்தவர்கள் விண்ணப்பிக்கலாம். வயது வரம்பு இல்லை, அனைவரும் விண்ணப்பிக்கலாம். ஆர்வம் உள்ளவர்கள் தயவு செய்து உடனடியாக அழைக்கவும். வேலாயுதம் அஸ்வின் எட்டு ஒன்று ரெண்டு ரெண்டு நாலு ஒன்று நாலு ஆறு அஞ்சு ரெண்டு, எட்டு ஒன்று ரெண்டு ரெண்டு நாலு ஒன்று நாலு ஆறு அஞ்சு ரெண்டு. எங்களிடம் வாருங்கள். வங்கி கடன் சிக்கல்களுக்கு உங்கள் நம்பகமான கம்பெனி உடன் அழைக்கவும். வேலாயுதம் அஸ்வின் எட்டு ஒன்று ரெண்டு ரெண்டு நாலு ஒன்று நாலு ஆறு அஞ்சு. நீங்கள் உங்கள் சொந்த ரியல் எஸ்டேட் வணிகத்தை தொடங்க விரும்புகிறீர்களா? உங்கள் முயற்சியை தொடங்குவதற்கு எங்களிடம் சொத்துக்கள் உள்ளன. நீங்கள் இஎம்ஐயை வங்கியில் செலுத்த முடியாவிட்டால் உங்கள் சொத்தை எங்களுக்கு விற்று அதிக பணம் சம்பாதிக்கலாம். நாங்களும் ஏற்பாடு செய்கிறோம் அல்லது வழங்குகிறோம். வங்கிகளிடமிருந்து ஏலத்திற்கு முன் அடமான சொத்துக்களை வாங்குவது, கடன் தீர்வு, வங்கி ஏல சொத்துக்களை விற்பனை செய்வது, சொத்துக்களை விற்கும் உரிமையாளருக்கு உடன் பணம் செலுத்துதல், இது இது எங்களுடைய முக்கிய பணிகளாகும். இந்த வீடியோவை கடைசி வரை பார்க்கவும். To view this in English just type in the Google Velayutham Aswin. நமது சேனலை பார்க்க வேலாயுதம் அஸ்வின் என்று கூகுளில் டைப் செய்யவும். இந்த வீடியோவின் டெஸ்கிரிப்ஷன் காலத்தில் டெலிகிராம் லிங்க் கொடுத்திருக்கிறேன், பார்த்து பயன்பெறுங்கள். நமது சேனலின் பிளேலிஸ்ட் பார்த்து நான் பேசியிருக்கிற தலைப்பில் உங்களுக்கு தேவையான வீடியோ தேர்ந்தெடுத்து பாருங்கள். வங்கி சம்பந்தமான உங்கள் கேள்விகளுக்கு பதிலளித்திருக்கிறேன். எங்களுடைய website Velayutham Aswin dot blogspot dot com type செய்யவும். வேலாயுதம் அஸ்வின் இந்த அல்லது இந்த வீடியோவின் டெஸ்கிரிப்ஷன் காலத்தில் லிங்க் கொடுத்திருக்கிறேன். மீண்டும் உங்களை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன். வங்கி ஏல சொத்துக்கள் ஃபோட்டோ ஸ்கேலே கொடுத்துள்ளேன். இதுதாங்க அந்த தனி வீடு ஏலத்துக்கு வந்திருக்கு, பாருங்கள். கீழே இது வந்து ரோடு விட்டு நீங்கள் அழகாக பார்க்கலாம். அப்புறம் இந்த ஏரியா சுற்றி எப்படி டெவலப் ஆகிருக்கு அப்படிங்கிறதையும் நீங்கள் பார்க்கலாம். கார் பார்க்கிங் இருக்குது, அவைலபிளாக இருக்குது. மாடிக்கு போகிற வழிங்க. கிச்சன் நல்லா பெருசாக இருக்குங்க.
வில்லா டைப்புங்க. தனி வீடு, சீஷோர் டவுன், ஈ.சி.ஆர், பனையூர், சென்னை, பின்கோடு நூற்றி பத்தொன்பது. நிலப்பரப்பு லேண்ட் ஏரியா ரெண்டாயிரத்தி அறநூறு சதுரடி, கட்டியிருக்கிறது நாலாயிரத்தி ஐநூறு சதுரடி, கட்டமைக்க க கட்டப்பட்ட பகுதி. கார் பார்க்கிங் இருக்குது, சாவி பேங்க்கில் இருக்குது, உடனடியாக குடி போகலாம். மூணு ஆண்டுகள் கட்டிடம் கட்டி முடித்து. வடக்கு பார்த்த வாசல், north facing, ground floor plus first floor. தனி வீடு, சீசோர் டவுன், ஈ.சி.ஆர், பனையூரில் இருக்குது, சென்னை, பின்கோடு நூற்றி பத்தொம்போது. நிலப்பரப்பு ரெண்டாயிரத்தி இரநூறு சதுரடி, கட்டப்பட்ட பகுதி நாலாயிரத்தி ஐநூறு சதுரடி. வில்லா, கார் பார்க்கிங் இருக்குது, சாவி பேங்க்கில் இருக்குது, கட்டி முடித்து மூணு ஆண்டுகள் ஆகிறது. வடக்கு பார்த்த வாசல், தரைத்தளம் ப்ளஸ் ஒரு மாடி, கடற்கரை நகர லே அவுட்டு. ஏல விலை ரெண்டு ரெண்டு கோடியே எழுபத்தேழு லட்சம். ஏழு தேதி இருபத்தேழு பிப்ரவரி ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி. வடக்கு பார்த்த வாசல், தரைத்தளம் ப்ளஸ் முதல் மாடி, கடற்கரை நகர லே அவுட்டு. ஏல விலை ரெண்டு கோடியே எழுபத்தேழு லட்சம். ஏழு தேதி இருபத்தேழு பிப்ரவரி ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி. இந்த சொத்திற்கு வங்கி கடன் ஏற்பாடு செய்து தருகிறோம். தயவு செய்து என்னை அழைக்கவும். வேலாயுதம் அஸ்வின், எட்டு ஒன்று ரெண்டு ரெண்டு நாலு ஒன்று நாலு ஆறு அஞ்சு ரெண்டு, எட்டு ஒன்று ரெண்டு ரெண்டு நாலு ஒன்று நாலு ஆறு அஞ்சு ரெண்டு. நண்பா, அந்த வீடியோவுக்கு ஒரு லைக் பண்ணலாமே நண்பா. நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணியிருந்தாலும் லைக் போட்டால் தான் கூகுள் வந்து உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் கொடுத்துக்கிட்டே இருக்கும். அப்படி இல்லைன்னா கொடுக்கறத நிப்பாட்டிடும். அதுக்காகத்தான் உங்களை ரெக்வஸ்ட் பண்ணுறோம். நீங்கள் மறக்காமல் லைக் பண்ணுங்கள். வாகன ஏலம், தங்க நகை ஏலம், சொத்து ஏலம்லாம் போடுறேன். இது போக உங்களுக்கு வங்கி சம்மந்தமாக எந்த கேள்வி இருந்தாலும் நீங்கள் என்கிட்ட இலவச ஆலோசனை பெறலாம். அதுக்காக மறக்காமல் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அந்த நேரத்தில் நம்ம சேனலை தேடி அலைய வேண்டாம். இந்த வீடியோ வந்து உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும் உங்கள் நண்பர்களுக்கு அப்படின்னா அவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். நான் முதலே சொன்ன மாதிரி லைக்குங்கிறத அழுத்துனீங்கன்னா நான் போடுற புதிய வீடியோக்கெல்லாம் கூகுள் நோட்டிஃபிகேஷன் வந்துக்கிட்டே இருக்கும். ஸோ நீங்கள் அதில் தேவையான வீடியோ தேர்ந்தெடுத்து பார்க்கலாம். நன்றி, வணக்கம். மீண்டும் அடுத்த வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன்.